அஸ்கிதங்க காலை வணக்கம். காரஸ்கே எக்கோ அனரஸ்கே. ஓகே. அஸ்கிதங்க காலை வணக்கம். மீ முதல்ல அவி ஒரு சில மென்கான நன்றி சங்குணம் மெல்லரியா. அதாவது இங்கிலீஷ் முண்ட சங்கன், creating ideas is not so difficult, but the success depends on how you execute it. அதாவது ஐடியாஸ் கரத்தவி வேன் டிஃபிகல்ட்னா, கோன் பையன் ஐடியா கிருவாய், எல்ல கிருவாய், தெல்ல கிருவாய் கரி. பட் கோன சக்சஸ் கரத்த, சக்சஸ் கரத்தவி தெல்ல கோன எக்ஸிக்யூஷன் கரராசி, கோன மீ கரராசி மனத்தை பொறுத்து இல்ல சக்சஸ் அமஞ்சாய். எல்ல மாதிரி அதில் இந்த ஃபங்க்ஷன் சலராசி 300 பில்லல் மீ தேராசி மனதி எல்லாம் உண்ட முண்டும் ஹதயம். சரி, உன பில்லல் ஜுக்குதங்க சொக்கணும் கென்னா, உன அஸ்கிதங்க பொவி கென்னா, எல்லாம் உண்ட ஐடியா. இல்ல கவி மீ ஃபைனான்ஸ் கெரசு, தங்க நேரம் போய் கெரசு, எல்லாம் பூரா ఒకటి ஐடியா. பட் இல்ல எக்ஸிக்யூட் கென்னோ, மீ சிங்கப்பூரம் சேತೆ, கோன கெரத்த, இல்ல எக்ஸிக்யூஷன் கரிய பூராவி SETN. இல்ல முழு பெருமைவி SETN Joy. மோ களைய அண்ட ஒன்ட வாரத்தண்ட குன்னின இன்ஜினியர் மல்ல வாஸ், SETN member பூரா. கமன திக்க காம் தீடுறியம்மி. கமன திங்க கான்டாக்ட் கரே உண்ட 2 வாரம் முதல்ல தின சங்காசி சார், ஃபர்ஸ்ட் லிஸ்ட் 500 பேர் அமி தீடுறியா சார். தெங்க மிஞ்சி அமி டோனர் நீ, தேத்தஸ் மாதிரி நீ. பட் அங்க எக்ஸ்ட்ரா பில்லல்னு சேர்த்தேகராசி சார், இக்க பில்லல்னு சார் சேர்த்தேகரே, உங்க 300-400 பேர் சேர்த்தேகராசி. எலிஜிபிலிட்டி பூரா சவ சார், 2 வாரம் டைம் சார், மீ அஸ்கிதங்க தோசை கரையா. 2 வாரம் அவி ஃபுல் ஹேண்ட் ஸ்க்ரூட்டனைஸ் கத்தி, அஸ்கிதங்க ஃபோன் கரி, இமெயில் தட்டி, ஜுகு காம் கர்ரியா. ஸோ முதல்ல நன்றி SETNக்கு ஜனம். ரெண்டாவது, லைக் கரெக்டாக ஆர்கனைஸ் கர்ராஸ், எல்லாம் ஸ்கூல் மாதிரி பீப்புள் நவராசி, தங்க கரெக்ட் லேபிள் தைய ஆர்கனைஸ் கரி, தங்க காத்தையை பற்றி அரேஞ்ச் கரி, ஏடை அரேஞ்ச் கரி, உஞ்சை அரேஞ்ச் கரி, ஏகப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பூரா கென்னோம். இல்லை அரேஞ்ச்மெண்ட்ஸ் கரையா, இல்லை சேர்த்த திருநகர் சௌராஷ்டிரா மக்கள் நல சங்கம். தெல்ல உண்ட சங்கம் உண்ட லாஸ்ட் உண்ட உண்ட வருஷம் முதல்ல ஹர்மங்கர்ரியா. தெல்ல சங்கம் சேர்த்த பெட் காணுஸ். பொதுவன் துமி சேஸ் மனது, அதில் சமூக சேவை கர்ற மென்கான் பூரா உண்ட 60 வருஷம் தட மென்கான் ஜுக்குதுன்னு ரான். கம்னா தின பூரா சொக்கோட காம் செய்கிறான், ரிட்டையர் ஹுயிரான், தே அடுத்தங்க வேன் ஒரு டைம் ஆகி, தெல்ல டைம் சொக்கோடே கென்னோ மணி மெல்லி அவன். ஸோ தெல்ல ஓகே, பட் இல்லை திருநகர் மக்கள் நல சங்கம் தவி பூரா இளைஞர்கள் சேர்த்து 30 வருஷம், 35 வருஷம் பெட்கான், தெல்ல பெட்கான் மெல்லி அமி கெர்வேசி. தெங்க மெல்லி காம் ஹாய், தங்க காமு ஜானா, தங்க வீல் பிள்ளைன்னு சொல்லலாம், குடும்பம் சொல்லலாம். ஆனாலும் அவி பொது காம் நடத்தல் அமி மெல்லி அவேசி, மணி அவேவி இல்லை மிக மிக பாராட்டுதலுக்குரிய விஷயம். தங்கவி நன்றிகள். அடுத்தது, மீ கெரைய பல ஆக்டிவிட்டீஸ் திருநகரம் கெரசி, துசார் கெரசி, அஸ்கி தடவி மீ தேர் சேத்த மீ சங்கரவி கென்னோ சார், இல்ல மாதிரி கென்னோ மனது உடனடியாக மின்னல் வேகம் கெரத்தவி அஸ்கிதங்க தோல் தெரியும் கென்னவி திரு பலராமன் சார், அடுத்து வெங்கடேஷ் கண்ணன், எங்க தான் பண்ணோம். நன்றிகள்.
அடுத்து ஏடவி அத்த மீ ஸ்கூல் பில்டிங் ಮಂದಿರಸೆ ಇಲ್ಲ ಭಜನೆ ಮಾಡ ಮಂದಿರಿಯ ದವರ ಕಮ್ ಮಹಾಭೂಷ குதி டொனேஷன் திலே சேತೆ காம் சிலே சேತೆ ಅದ ಅಸ್ಕಿನ ಸಂಖ್ಯೆ ಮಾರಿ 55 பேர் பாத் ஏரியா சீர்வரிசை தேரியா இல்லை பூரா ஐடியாஸ் சார் இல்லை பூரா கேரங்க இல்லை மாதிரி டாப் லெவல் ஐடியாஸ் மீ கிரி தேரியா பட் எக்ஸிக்யூட் கண்ணோம் ஒன்டதி சொன்னாத கரெக்டாக 12 மணி சாக கோரியா மில்லே அவர் ஆனந்தம் தான் ஹான் 12 மணி கொண்டாக்கியான் கோல் சார் ஜாரியாம்னு சார் பாத் தினம் ஹொரே சார் ஜனம் ஹொரே சார் தேர்ட் ஜாரான் வீட்டில் கரெக்டாக 7 மணி ஃப்ரீயில் கொண்டாக்கிறான் சார் ஜனம் ஹொரே சார் தெல்ல டெடிகேஷன் I மீன் ஹர்மங்கரியா கேவுசு ஜூன் மல்லாஸ் ஒன்ಟ உசு ಹೊಯ್ಯ ಒಂಟದಿ ತೊಪ್ಪಣದ ತೆಲದಾದ ಎಡನ್ ಆನಂದಂ the Krishnarao sir, Subramanya sir, Harikrishnan இல்லை 4 பேர் டெய்லி இதில் டைமுக்கு ஜாடணும். இந்த காய் காய் வேணும். அதான் சாப்பாடு மேடம் நிச்சயம் சிம்பிள்னு தெரியும். பாது உண்டா உண்டி நுக்கல் சாய்க்கலாம் உண்டி உண்டா பிரிச்சாறு உண்டா பொரியல் அப்படின்னாலும் சொக்கொடுக்கணும் தெரியும். ஸோ இல்லை ஒன் டதி சொன்னால் தான் கரெக்ட் டைமுக்கு ஜி அஸ்கின் ஜி சேர அஸ்காம சீத்தி தேவை ஃபோட்டோ எதிர் மாத்தாடும் சார் இந்த இல்லை தைரியம். ஸோ அதில் டெடிக்கேட்டட் கரிய தெங்கமல்லி மறு மனதார்ந்த நன்றிகள். அடுத்தது முன்னும் வேன் நெருக்கமாக வேணிக்கு பற்றி நன்றி சங்குணமி. அது நன்னா இன்ட்ரடக்ஷன் சங்குசு ಮತ್ತು ಏಳು காய்கறி கலை அந்த ஸ்கூல் ಬಂದಿರಿಯ 1.5 கோடி ஃபயஸ் இல்லை மஜனை மடம் 1.25 கோடி 1.1 லட்சம் கோடி ஃபயஸ் தவற வந்தாரஸ் दूसरा ஆக்டிவிட்டி கரரஸ் மொர சேரிட்டி ஆக்டிவிட்டி அதாவது மொர பொது தொண்டு அவி மீ 3 கன் பிரிச்சில்றிய. ஒன்று அவரை சமூகம் என்கான் கண்ணா மீ எல்லாம் சமூகம்னு உஜிரியா மீ சொக்கட் செய்யமனது அவரை முன்னோர்கள் அவர் சமூகம் என்கான் தெனக்கெற புண்ணு தெனிச்சு கழுதி எல்லாத்துக்குள்ளேயுமே சம்பளம் வரையும். ஸோ முதல்ல அவி மொர சமூகம் என்கான் கண்ணா ஒன்று. ரெண்டாவது அவங்க அஸ்கித கலை அவர் சமூகம் என்கான் ஒரு 600-700 வருஷம் முதல்ல தமிழ்நாடு நீ துசர தேடு குதிரையா தேடு ஏடு அவரியா உண்ட காயமனத்தை வார கையை உண்ட ப்ராப்ளம் போய் தேடி அவரியா ஏடாவே மென்கான ஹிந்தாத்தேலேருந்து அவர் தமிழக மக்கள் தமிழ்நாடு மென்கான அவங்க கொன்னி வித வேறுபாடு காணாததுக்கு அவங்க வாரி அணைச்சிலி அஸ்கி விதமான சப்போர்ட் கெல்லே சேர்த்து. ஸோ இல்லை தமிழக மென்கானுக்கு என்ன ஸோ அவங்கள்ட்ட இல்லை தமிழ்நாடு மென்கானுக்கு அஸ்தில கெல்லே சேர்த்து காய்கறி நல்ல உதாரணம் சந்தோஷ். அத்த அவனியாபுரம் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் சேர்த்து தேடவி அந்த 35 லட்ச ரூபா வேசுமோ பிள்ளைன்னு பெட்கி பிள்ளை டாய்லெட்டு பெட்கி பிள்ளை டாய்லெட்டு ஒரு 6 மாதம் ஸ்டார்ட் கர கம்ப்ளீட்டட். தெல்லே அவனியாபுரம் ஸ்கூலுமோ உண்ட 2 கோடி செலவுமோ உண்ட பில்டிங் வந்தஞ்சாரியா அப்ரூவல் தட்டரியா அத்த அவடே சில பில்டிங்கோ ப்ளஸ் சில கலையரங்கம் சில வந்தஞ்சாரியா. ஒன்று 3 மாதம் முதல்ல தேடு பிரசன்னா காலனி தெல்ல government school government middle school third ಮೇಲೆ when government school ಮೇಲೆ வசதிகள் உன்னசே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உன்னசே தேட் ಮೇಲೆ பில்டிங் மந்திரம் வந்துச்சு. 3 மாதம் முதல்ல பூஜை தைத்திரியா காம் ஹர்மங்கத்திரியா ஃபவுண்டேஷன் ஜாரியா தெல்ல ப்ராஜெக்ட் ಮೇಲೆ 1.5 crore. So ಎಲ್ಲ ಮೇಲೆ தமிழ மக்களுக்கு மீ கெரரி. ரெண்டு முஜ்ஜ. மூணாவது, மீ சிங்கப்பூர் ஜே 22 வருஷம் ஜேடுறிய. மீ செவுதையா முஜ்ஜ, அடுத்து சிங்கப்பூர் ஜேடியா. மொக அஸ்கி வாய்ப்பு வழங்கேவி சிங்கப்பூர் மக்கள். தெங்க மீ சொடத்த முசையா, சொடத்த முசனா. மீ ஏ காய் கரஸ்கி திலே அளவு ஈக்குவல் சிங்கப்பூர் மக்கள் மெல் மீ கெராரி. அது எல்லாமே காக சங்கரியா மனது, அந்த அண்ணனோட எக்ஸாம்பிள் சங்கோஸ். அத்த கொமா ஐயான், ஜுகன் ஐயான் சேத்து. துமி ஒரு டொனேஷன் தேராஸ் முல்லுவாக. உண்ட 1000 ரூபா, 2000 ரூபா தேவா, ஒன்னும் பிரச்சனை நீ. உண்ட 5000 ரூபா, 10,000 ரூபா தேவா, ஓகே, ஒன்னும் பிரச்சனை நீ. உண்ட 1 லட்ச ரூபா தேவா, முதல்ல கோரி சவுண்ட் அவையே. கொம்மா அம்மான்னு சொல்றேன். காய் கராரியா? சேத்த பரத்தங்க தில சே, பெல் பிள்ளைன்னு தேத்துனீங்க. தில வத்த அவை. மீ கோடி கணக்கு கர்ரஸ். மொர பில் வத்த கெர்ரினே கெர்ரி. கொங்க காய் கன்னா, அவர மென் கேன கரைய, சொக்கட் கெருவா. தினவி சப்போர்ட் கரன். மீ கோட் ஜே காமில மர சாடி அவன். மர பிల్లల ಮೇಲೆ அவன் பொதுகன். இந்த பிల్లల ஸ்கூல் சேத்தால்தே அவத்த முசரினே, தவிர்த்து நான் வரையும். ஸோ அவி மனமார்ந்த நன்றிகள் முற பேல். ஓகே, அடுத்து, இதில் SCTN sir மெல்லி பொதுகண்டன கோண தெரியும், அஸ்கி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் கரன், தங்க ரூபாய் பூரா. மீ தெங்கோ காய்மனே, நீ சார், மீ பிల్లల பூரா ஆவன் மெனுவோ. ஆவன் மெனதேசி, தெங்க தோணுங்க பூரா மீ சாணம். தெங்கால் மொரா, மீ எங்கிட்ட தேரிய மார் ஹனா, தேய தேசி மோண்ட திருப்தி லகை, ஒன்று. ரெண்டாவது, தில பிల్లల பூரா அவி, எடவி கல்ல தேசி, தெங்க உண்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது துமி மெல்லி చదువురియా, +2 చొక్కన్ మార్క్ కర్రియా, కాలేజ్ చేరియా, పాస్ కర్రియా, துமி உண்ட அப்ரிசியேஷன் கன்னா. ஒரு ஹால் முசல்தோரு, உன்ன ஹன்ன அப்ரிசியேஷன், துமி ஹவி கல்லாஸ் மதி, தில உங்க முன்னு சந்தோஷ லகை. தேகுச்சி, துங்க அஸ்கி தங்க ஆமினி சங்கேரி. அடுத்து, நன்றி மறப்பது நன்றன்று. நிஜம்னா காயா, அம்மி உனக்கு கோன் அவங்க உதவி கர்ராஸ் பண்ணது, நன்றி ஹவரம் ஜவல அவன. முன்னமோ தோல்லாம், முசதுரு ஃப்ரீ கன்னதுங்க. ஓகே. அத்த மீ மொரால் முசகுது துங்க தேரஸ். துங்க தேரஸ் மனதி ஒரு செமஸ்டருக்கு துங்க அத்த 5000 ரூபா தேரிய. அத்த ஆர்ட்ஸ் காலேஜ் சோதராஸ் மனதி ஆறு செமஸ்டர். ஆறு செமஸ்டர் மீ தோஸ் மணி கமிட் கர்றிய. அதான் ஒரு பெர் ஸ்டூடெண்ட்டுக்கு 30,000 தேரிய. இன்ஜினியரிங் மனதி எட்டு செமஸ்டர் 40,000. அத்த 300 பேர் சேஸ் மனதி எல்லா பட்ஜெட் 1 கோடி அவரஸ். 1 கோடி மீ தேத்த ரெடி மணி சார் சங்கீதரியும். மீ எல்லா சாடிக்கு பேர் உடஞ்சாரியானா. எங்க சார்ஜ் காமினே 300 பேர்னா சார், அங்குன் வேணும்ல அவன் தான் சார், அவர பிள்ளைங்க சார், தேவை சேதனா அவன் தான், 500 பேர் அவைக்க, 1000 பேர் அவைக்க, மீ தேத்தரி. ஸோ, அத்த மொரால் முசை துங்க கெத்தரி நீ, துமி ம ஃப்ரீ கண்ண நீ, காய் கரன்.
మీ எதிரி சாரி ஒண்டே ஒண்டேஸ் ಚೊಕ್ಕಟ್ ಚೌದುವೋ ತೆಲ್ಲ ಉಂಡ மொக கெரதியಕಾய் எஸ்சிடி அமைப்புக்காய் ஏர் மெக்கானிக்காய் அவங்க சேர்த்த ஒட்டே திருப்தி தர விஷயம் ಚೊಕ್ಕಟ್ ಚೌದುವೋ ಚೌದು ಒಂಡೇಸ್ ತುಂಗ ಮುನ್ನೇಟ್ರೈ ಚೌದು ಒಂಡೇಸ್ ತುಂಗ ಸೊಮಳವತ್ತಮಸಾய் ಒಂಡದಂಗ ಭಾತ ಎಸ್ ಮಾಡಿ ತೆವಲೊಂಟೆ ಪೋಟ್ ಭರೈ ಚೌದಿ ಆಮೇಲೆ ತುರ வாழ்க்கை துர அம்பபோ துர எதிர்கால தலைமுறையோட தலைமுறையை ಚೊಕ್ಕಡவை ஒன்டே what ಚೌದು ಚೌದು ಒಂಡೆ ಹಾ ಸುಡ್ಡು ನಗನ್ ಓಸ್ಲ ಮೆನ್ಕಾನ್ ಸಂಗನ್ வேಬ ಗೋ ಚೌದನಾಥನ ಕೀದನ ಮುನ್ನೇರನಿಯ ಬಿಲ್ ಗೇಟ್ಸ್ ನಿಯ ತೆನನಿಯ ನುಮ್ಮನಗನ್. Exception are not examples. Exception ಅನ್ನೋದು விதிவிலக்கு உதாரணம் அல்ல. இன்னும் பிற விதிவிலக்கான மென்கான் தெங்கே பிற எக்ஸாம்பிள் கொல்லவன் அஸ்கி முன்னேறே மென்கான் பிற செவுத மென்கானுஸ் துரோசத்த ஆயுதம் செவுது ஒண்டேஸ் சௌராஷ்டிரா மென்கான் இந்த தேதிக்கோ அங்கொண்டு 70-80% மென்கான் அவி வறுமையும் சேர்த்து காலமும் சேர்த்து உண்ட 10 to 20% மென்கான் சொமள ஜேட்ரியா கோண ஜியாசி செவத ஹல்தி ஜீரி தெல்லே மாதிரி துமி சொமள உணம் என்னது துங்க செட்ட ஒரே ஆயுதம் செவுதுஸ். ஓகே, அடுத்து கொண்ட மித்து, அதாவது காய் முன்னும் சேர்த்த மாதிரி பிள்ளைகள் முன்னும் காய் செவதி காய்க்கு என்னப்பா சேவதா கொண்டு காம பாருங்க எல்லாமே பிஏ சோதார்த்தை, பிகாம் சோதார்த்தை, பிஎஸ்சி சோதார்த்தை, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சோதாரிச்சு மா காம பரணி ஸோ செவதி காய் பிரச்சனை சார் தி சனியன் ஹா எல்லாம் சேர்த்து நல்ல லாஜிக் காயம்னது அது அஸ்கின் அவராசி துமி கொம்மா காய் ட்ரெஸ்ஸும் தைல்றானோ தல்லானோ கைலி சொல்கிறான், ஷார்ட்ஸு தைல்றான், நைட்டி தைல்றான் சரான். அத்த துமி எட அவராசி போன அவராசி ரொம்ப நீட் ட்ரெஸ் இல்லை அவராசி காகா உன ஃபங்க்ஷன் ஜாரியா நீட் கண அவராசி అతను విశేష జవ అంగుర బెటర్ కంచాను ఉండ పసుపు సోళ పెళ్లి జాన్ అంగుర బెటర్ కంచాను అతను ఫ్రెండ్స్ కోన్ తీసే ఉండ 5 స్టార్ హోటల్ తుంగ డిన్నర్ బవరస్ కోణ జానో ముసగుద్ది ఉండ షూ తైలన్ ఉండ చొక్కా ప్యాంటు చొక్కా తైలన్ కాయకు రేమన్నది சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி துற ட்ரெஸ்ஸிங் துங்க துமி மச்சுலரி உண்மை என்ன இதே மாதிரி துமி చౌదరి சட்டி காம ஜனமனதி மீ చౌత్రియా మా కామ పజే తీస ఉంటే మెల్లగా இல்லை போட்டி நிறைந்த உலகம் காம் பஜமனதி அவங்க கோண மச்சுல்னு தெல்ல யோசனைக்கு இந்த போட்டி வேணும் ஹிரியாதி துற செவுது வந்துட்டே புண்ண செவுது கொண்டவி உண்ட அடிப்படையாக தேவை. ஏக அடுத்தவி அத்த சேத கம்பெனிவி தன காய் எதிர் சாராசி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பியாண்ட் துற செவுது செவுது தவிர துற திறமை அது தேர்ட் இயர் சோத்து வெல்ரி செகண்ட் இயர் சோத்து தெல்ல வெல்ரி சில ஸ்டார்ட் கெத்து அது ஐட்டம் ஜனசம் லாரஸ்கே தெல்ல நல்ல நல்ல ப்ராஜெக்ட்டு தெல்லாம் காய் கோர்ஸ் கருவாய் தெல்ல செகண்டரி தேர்ட் இயர் ஸ்டார்ட் கெத்து ಇಲ್ಲ மாதிரி தும் திறமை காசு துமி ஐடென்டிஃபை கருவா அஸ்கி பிల్లలకు அஸ்கி தான் திறமை ஹாய் துமி ஐடென்டிஃபை கரி தெல்ல வளர்த்துலோ அங்குண்ட காயில ஐயா நீ மாமா காய் திறமை சித்தம்னு முக களாரணி மீ சௌதரி இக்கசிஸ் மொரால் முசை ಎಲ್ಲವಿ ಜನರಲಾன ಆಸ್ಕೆ ಮೆಗಾನ್ ಸಂಗಾರಿಯ ಎಂಗ ಸಿಂಪಲ್ ಉಂಡ ವಾಟ್ಸ್ ಸಂತೋಷ್ ಚೌದುವೋ ಒಂಟೇ ಒಂಟೆ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಅನ್ಕೆರು கம்யூனிகேஷன், இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் வளர்த்துலுவோ. இந்த தேதிமோ IT ம காம் சார் அஸ்கிதங்க சவா காம் முக்கியமான காரணம் தங்க கம்யூனிகேஷன் சொக்கர் ராய். மேண்ட கம்பெனி CEO me interview ஹெடத்ததலோ மீ முதல்ல சாரி முக்கியமான விஷயம் தன கம்யூனிகேஷன் கோண சே, கோண வத்தக்கிற ரசி, தென வத்தக்கிற துசரதங்க புரிஞ்சாரஸ்கே, துசரான வத்தர ஏக புரிஞ்சாரஸ்கே, இதெல்லாம் முக்கியம். ஆத்த துமி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் காம ஜாராசி, போத்திஸ் காம ஜாராசி மதி தமிழ் ஃபுஜாய். மேடம் எஸ்ரா ஹஞ்சாரிய நீ வெளிநாடு ஜனம், மொட மொட மென்கான் சொன்னோம், மொட மொட கம்பெனி ஜனம் மெனத்தொளவி துங்க அடிப்படைங்க தேவையானதவி English communication, spoken English எல்லாம் முதல்ல வளர்த்துலு. துமி BA சோதக்காய், BCom சோதக்காய், BSc சோதக்காய், சரளங்க, சௌராஷ்டிர சரளங்கன் வத்தாராஸ், தமிழ் சரளங்கன் வத்தாராஸ், எல்லா சரளம் இங்கிலீஷ் மௌனம். எல்லாம் அவேஸ் பண்ணது ஆட்டோமேட்டிக்காக IT company, மொட மொட கம்பெனி ஈஸியாக துரால் ஜாத்தம் சார். எல்லாம் உண்ட ஷார்ட்கட். முதல்லவி துமிக்கும் துமி வத்தகிரி சீலு. ஜுகுதங்க மீ சீரஸ் டிகிரி முசாத்தங்க நாலு லைன் கோர் வேன் இங்கிலீஷ் வத்தார முசாரன். ஸோ தங்க கோண கம்பெனி, மொட மொட கம்பெனி கோண காம் கல்லையே. துமி லோக்கலும் ஹதாஸ்னா 5000 ரூபா சம்பளம், 6000 ரூபா சம்பளம், காய்பா சம்பளம் அப்பாரணி. வளர்த்துலுவோ, திறமை வளர்த்துலுவோ, simple English communication வளர்த்துலுவோ. சென்னை ஜாஸ் பண்ணி கம்யூனிகேஷன் சொக்கறது ஆட்டோமேட்டிக்காக கல்லை. இந்த IT industry சத்த மொட்ட செக்டர் கம்பெனி சர்வீஸ் செக்டர். அஸ்கிதன IT மன காமிர அஸ்கின் ப்ரோக்ராமிங் கராரியா? No. 80 to 90% people service sector. Service sector மன காய? யூரோப்பும் சே, UKம் சே, USம் தே சேத்த கிளையண்ட்டும் பூராவி தன பேங்க் ராய், தங்க டெலிகம்யூனிகேஷன் ராய், தங்க பூரா ஃபோன் கராஸ் பண்ணது, ஏ சேத்த மென்கான் ஆன்சர் பண்ணது. That's called service sector. Service sector அவி 90% of Indian IT industry. Service sector முக்கியமான விஷயம் காய பச்ச வரையா, உண்ட degree English communication 2 years, இல்லை 2 இயர் ஏத்துங்க காம பை, சொக்கர் காம பை. ஸோ கம்யூனிகேஷன் வளர்த்துலு. ஸோ ஃபார் ಎಲ್ಲ மீ சங்கடம் இல்லையா, சங்கீதரியா, அஸ்கி துர காமன் ஒத்தி சொல்லி ரவாத்தங்க ஜுக்கு நன்றி. Thanks.